வணக்கம். நீங்க தினமும் பயன்படுத்துற கருவிகளை பத்தி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்க லேப்டாப், உங்க வண்டி, ஏன் உங்க சமையலறை கத்தி கூட. இது எல்லாமே உங்க வெளி உலகத்தை செதுக்க, வடிவமைக்க உதவுது. ஆனா இதே கருவிகள் உங்களை உங்ககிட்ட இருந்தே பிரிக்கிற சுவரா மாறிட்டான். நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச திறமைகளே உங்களை சிறைப்பிடிக்கிற கம்பியா ஆகிட்டா? மிர்தாத்தின் புத்தகத்துல இருபத்தி ஆறாவது அத்தியாயம் இந்த கேள்வியைத்தான் நம்ம நெஞ்சில ஒரு ஈட்டி மாதிரி பாய்ச்சுது. விவசாயி,
தச்சன், வணிகர், ஆட்சியாளர், மதகுரு அவங்க கண்ணை நேரா பார்த்து அவங்க மொழியிலேயே பேசுறார். அதனால இது ஏதோ பழங்காலத்து உபதேசம் இல்ல. இன்னைக்கு தம் வேலையில மூழ்கி போயிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இது ஒரு சுய பரிசோதனைக்கான அழைப்பு. அவர் நம்ம முன்னாடி ஒரு கண்ணாடியை காட்டுறார். முதல்ல நம்ம வேலையை காட்டி, அப்புறம் மெதுவா அந்த கண்ணாடியை நம்ம மனசோட இருண்ட மூலைகளுக்கு திருப்பி, கடைசியா நம்ம ஆன்மாவோட மையத்தையே பார்க்க வைக்கிறார். இந்த பயணத்துக்கு நாம தயாரா இருக்கோமாங்கிறது தான் இப்போ கேள்வி.
அப்போ அந்த பயணத்தை நாம இப்பவே தொடங்குவோம். மிர்தாத் முதல்ல விவசாயிகள் கிட்டயும் கைவினைஞர்கள் கிட்டயும் பேசுறார். அதாவது இந்த உலகத்துல எதையாவது உருவாக்குற, உழைக்கிற ஒவ்வொருத்தர்கிட்டயும். அவங்க கருவிகள் எல்லாம் வாழ்த்திட்டு திடீர்னு ஒரு ஷாக்கிங்கான கேள்வியை கேட்கிறார். உங்கள் இதய பாழ்நிலத்தை உழுதீர்களா அப்படின்னு. இந்த வார்த்தைகள் கேட்க சிம்பிளா இருந்தாலும் இன்னைக்கு ஹசில் கல்ச்சர்ல இது எவ்வளவு பெரிய சவால். நாம எல்லோரும் நம்ம லிங்க்டின் ப்ரொஃபைல செதுக்குறதுல காட்டுற அக்கறைய நம்ம மன அமைதிய செதுக்குறதுல காட்டுறோமா? அதுதான் அவர் கேக்குற மில்லியன் டாலர் கேள்வி.
ஆமா, அந்த இதய பாழ்நிலம்ங்கிற உருவகம் ரொம்ப ஆழமானது. அது வந்து நாம கண்டுக்காம விட்ட நம்மளோட உள்மனம். வெளியில நிலத்தை உழுது களை எடுத்து அறுவடை செய்யறதுல நம்ம எக்ஸ்பர்ட்டா இருக்கலாம். ஆனா உள்ள நம்ம இதயத்துக்குள்ள தீய எண்ணங்கள் காடா மண்டி கிடக்குதுன்னு சொல்றார். வெறுப்பு, பொறாமை, ஒரு அசுரட்சித்த தன்மை, இந்த மாதிரி விஷச்செடிகள் நம்மளோட உண்மையான இயல்ப, அந்த ஆன்ம பயிரை வளர விடாம தடுக்குது.
ஆமா, அந்த நச்சுக்கொடிகள்.
இன்றைய உலகத்துல அந்த நச்சுக்கொடிகள் எப்படிப்பட்ட வடிவங்கள்ல வருது? சமூக ஊடகங்கள்ல நாம பார்க்கிற ஒப்பீடுகள், அடுத்தவங்க வளர்ச்சியை பார்த்து வர்ற பொறாம, வேலை இடத்துல இருக்கிற நிரந்தர இன்மை, இது எல்லாம் தான் அந்த விஷச்செடிகள்.
இதே விஷயத்த கைவினைஞர்களுக்கும் பொருத்துறார். இரும்ப ரொம்ப துல்லியமா வளைக்கிற ஒருத்தரால தன்னையே வடிவமைச்சுக்க முடியலையேன்னு சொல்றார். இது இன்னைக்கு இருக்கிற ஐடி உலகத்துக்கு அப்படியே பொருந்தும். ஒருத்தர் ரொம்ப திறமையான கோடரா இருக்கலாம், ரொம்ப சிக்கலான நிரல்களை எழுதலாம். ஆனா தன்னோட கோபம், பதட்டம் மாதிரியான சொந்த மென்டல் பக்ஸ சரி செய்ய தெரியலனா அந்த கோடிங் திறமையால என்ன பிரயோஜனம்? மிர்தாத் சொல்ற மாதிரி உங்க திறமையே உங்களை சிதைச்சிடுவோம்.
அதுதான் அவர் சுட்டிக்காட்டுற மிகப்பெரிய ஆபாயம்.
உண்மையான பட்டறைங்கிறது புரிதல் என்றும் உண்மையான சுத்தியல்ங்கிறது மன உறுதி என்றும் அவர் சொல்றதோட அர்த்தம் இதுதான். நம்ம திறமைகள் நம்மள கட்டுப்படுத்தாம நாம திறமைகளை கட்டுப்படுத்தணும். இல்லைன்னா நாம உருவாக்குன கருவிகளே நமக்கு எஜமானர்களாயிடும். நம்மளோட செயல்களாலே நமக்கு நாமே தீங்கு விளைவிச்சுக்கிறோம். அதுதான் அவர் சொல்ற சோகம்.
சரி, உருவாக்குபவர்களோட நிலை இதுனா அடுத்ததா நிர்வாகம் செய்யறவங்கள பாக்குறாரு. வணிகர்கள் மற்றும் ஆட்சியாளர்கள். அவங்க லாபம் நினைக்கிறது எல்லாமே நஷ்டம்னு சொல்றாரு. ஒரு நிமிஷம், வணிகரோட லாபம் நஷ்டம்னு சொல்றது கொஞ்சம் மிகையா தெரியலையா? பொருளாதாரம் லாபத்தை வச்சுதானே இயங்குது. ஒருவேளை ஆன்மீக பார்வையும் நடைமுறை வாழ்க்கையும் இங்க மோதுதா?
அருமையான கேள்வி. மிர்தாத் இங்க ஃபினான்ஷியல் லாஸ் பத்தி பேசல, அவர் வாழ்க்கையோட பேலன்ஸ் ஷீட்டு பத்தி பேசுறார். பொருள் செல்வத்தையும் அதிகாரத்தையும் தேடுற பயணத்துல அவங்க வாழ்க்கையோட மிக முக்கியமான சில சொத்துக்களை இழந்துடுறாங்க. என்ன மாதிரி சொத்துக்கள்?
வாழ்வோட ஒரு ஒத்திசைவு, மன அமைதி, சுதந்திரம், இதையெல்லாம் இழந்துட்டு பேங்க் அக்கவுண்ட்ல பூஜ்யங்களை சேர்க்கறது எப்படி லாபமாகும்? இதுதான் அவர் கேக்குற கணக்கு. சக மனிதர்களோட இதய புத்தகத்தை படிக்காம கணக்கு புத்தகங்களை படிக்கிறதுல என்ன பயன் அப்படின்னு கேக்குறார்.
ஆட்சியாளரை பத்தி சொல்லும்போது இன்னும் கூர்மையா பேசுறார். செங்கோல கடிக்கும் பாம்புன்னும் கிரீடத்தை ஒரு பெரிய சுமைன்னு சொல்றார். இந்த உருவகங்கள் மனச உலுக்குது.
ஆமா, ஏன்னா அன்பில்லாத அதிகாரம் ஒரு விஷப்பாம்பு மாதிரி. அது முதல்ல அதை வச்சிருக்கிறவரையே கொன்னுடும். உண்மையான அதிகாரங்கிறது அன்புல இருந்து பிறக்கிறது. அதனாலதான் முதல்ல உங்களை நீங்க ஆள கத்துக்கோங்கன்னு சொல்றார். நீங்களே ஒரு கொந்தளிக்கிற அலையா இருந்தா கடலுக்கு எப்படி அமைதியை கொடுக்க முடியும்?
கரெக்ட். ஒரு நிறுவனத்தோட தலைவர் எப்பவும் பதட்டத்திலையும் கோபத்திலையும் இருந்தா அங்க வேலை செய்யறவங்க எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? அதுதான். அதனால தான் அதிகாலத்தோட சின்னங்களை துறக்கும் போதுதான் ஒருத்தரால மக்களோட இதயத்துக்குள்ள போக முடியும்னு சொல்றார்.
இதுல இருந்து அவர் மதகுருமார்கள் பக்கம் திரும்புறது இன்னும் சுவாரஸ்யமா இருக்கு. உலகியல் அதிகாரத்திலிருந்து ஆன்மீக அதிகாரத்தை நோக்கி அவங்களோட சடங்குகளையே கேள்விக்குள்ளாக்குறார். அவங்க ஏத்துற நறுமண புகைய பத்தி நறுமண பாத்திரத்தில் எரிவது எதுன்னு கேக்குறார்.
இதுதான் மிர்தாத்தோட சிறப்பு. அவர் வெளி வடிவங்களை கண்டு மயங்கிறதில்ல, அதுக்குள்ள இருக்கிற உண்மையைத்தான் தேடுறார். உண்மையான நறுமண புகைங்கிறது கடையில வாங்குற சாம்பிராணி இல்ல. நம்ம இதயத்துல எரிஞ்சிட்டு இருக்கிற வெறுப்பு, பொறாம, பேராச மாதிரியான துர்நாற்றங்களை எரிக்கிறது தான் கடவுளுக்கு பிடிச்ச நறுமணம்னு சொல்றார்.
வஞ்சக பார்வை, புறம் பேசுற நாக்கு, காமக்கரங்கள்.
ஆமா, இதையெல்லாம் நாம எப்ப தகனம் செய்ய போறோம்? அந்த சாம்பல் காத்துல கலக்கும் போதுதான் அது இறைவனுக்கு இனிய நறுமணமா போகும். இல்லன்னா அது வெறும் புகை, அவ்வளவுதான்.
ஆனா அவங்க வணங்குற கடவுளே கோவம், வெறுப்பு, புகழ்ச்சியை விரும்புறவராதானே சித்தரிக்கப்படுறார்.
மிர்தாத் அதையும் உடைச்செறிகிறார். சினம் கொண்ட கடவுள் தமது சினத்துடனே எரிந்து போவது நல்லதுன்னு சொல்றார். புகழாசையோ வெறுப்போ கொண்ட ஒண்ணு கடவுளா இருக்க முடியாது. அது மனுஷங்களான நம்ம குணங்களோட ஒரு ப்ரொஜெக்ஷன் தான். நாம நம்ம புகழாசையும் வெறுப்பையும் இறுக்கமான இதயத்தையும் எரிச்சிட்டா நாமும் கடவுளை போலவே ஆயிடுவோம். அப்போ நம்ம இதயமே இறைவனோட நறுமண புகை பாத்திரமா மாறிடும்னு சொல்றார்.
வேதங்களை பத்தியும் இதே மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறார்.
சுவர்கள்ல பொறிக்கப்பட்ட வார்த்தைகளுக்கும் இதயத்துல வாழ வேண்டிய சத்தியத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை ரொம்ப அழுத்தமா சொல்றார். உமது வாழ்வு ஒரு உபதேசம் அன்றுன்னு சொல்றார். இந்த வரி என்னை ரொம்பவே பாதிச்சுது.
அது நம்ம எல்லாருக்குமான ஒரு சாட்டையடி. மேடைகள்ல நின்னு பேசுறதோ புத்தகங்கள்ல எழுதுறதோ உண்மையான உபதேசம் இல்ல. நம்ம வாழ்க்கையே ஒரு செய்தியா மாறணும். சொல்லப்போனா பல வருஷங்களுக்கு முன்னாடி நான் இந்த அத்தியாயத்தை படிச்சப்போ அவர் கைவினைஞர்களை பத்தி சொன்னது என் மனசுல சுரீர்னு தச்சது. நான் என் வேலையில திறமையா இருந்தேன், ஆனா என் சொந்த வாழ்க்கையில பலவீனமா இருந்தேன். அந்த சுய முரண்பாட்டை மிர்தாத்தோட வார்த்தைகள் சுட்டிக்காட்டின மாதிரி உணர்ந்தேன். நம்ம வாழ்க்கை நம்ம வார்த்தைகளோட பொருந்தாதப்போ அது வெறும் ஏமாத்து வேலை.
சரி, நம்ம அகந்தைய வெறுக்கையெல்லாம் எரிச்சிடணும்னு சொல்றீங்க. ஒருவேளை அப்படி செஞ்சிட்டா நமக்கு சொர்க்கம் கிடைக்குமா? ஆனா மிர்தாத் சொர்க்கம் நரகம் பத்தின நம்மளோட தாரணைகளையே உடைக்கிறாரே.
ஆமா, முற்றிலுமா உடைக்கிறார். சொர்க்கம் நரகங்கிறது நாம செத்தப்புறம் போற இடங்கள் இல்ல, அவை மனநிலைகள்னு சொல்றார். உண்மையான நரகங்கிறது இந்த இருமை நிலையில சிக்கி தவிக்கிறது தான். ஒளியின் சிறகுகளும் ஈயத்தின் கால்களும் பெற்றிருப்பது போல.
இது நாம எல்லோருமே அனுபவிக்கிற ஒரு விஷயம் தானே?
நிச்சயமா. ஒரு பக்கம் வேலையில பதவி உயர்வு வேணும்னு ஆசை மேல இழுக்கும், மறுபக்கம் அந்த பொறுப்பு கொண்டு வர ஸ்ட்ரெஸ் வேண்டான்னு பயம் கீழே தள்ளும். இந்த ரெண்டுக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு தவிக்கிறோமே, அதுதான் அவர் சொல்ற உண்மையான நரகம். ஒரு கால் சொர்க்கத்திலையும் ஒரு கால் நரகத்திலையும் வச்சிருக்கிறது தான் உண்மையான சித்திரவதைன்னு சொல்றார்.
அப்படியானால் ஆன்மீக பயணம்ங்கிறது ஸ்வர்க்கத்தை தேர்ந்தெடுக்கிறதோ நரகத்தை தவிர்க்கிறதோ இல்லையா?
இல்ல, அது ரெண்டிலிருந்தும் விடுதலை அடையிறது. அந்த ஊசலாட்டத்தை நிறுத்துறது, அந்த ரெண்டையும் கடந்து அமைதியான ஒரு மையத்துக்கு வர்றதுதான் உண்மையான ஆன்மீக பயணம்.
அப்போ இந்த ஊசலாட்டத்திலிருந்து, இந்த நரகத்திலிருந்து விடுபட மிர்தாத் நமக்கு என்னதான் தர்றார்? அவர் ஒருவித திராட்சை மற்றும் மதுவை பத்தி பேசுறாரே.
அவர் வழங்குறது ஒரு பொருள் இல்ல, ஒரு புரிதல். புனித புரிதல் என்பதுதான் அவர் தர்ற பரிசு. அன்புங்கிற திராட்சை கனிகளை சாப்பிட்டா புரிதல்ங்கிற மது பறக்கும். அந்த மதுவை பருகினா சுதந்திரத்தோட அமைதி கிடைக்கும். இந்த மது உலக மது மாதிரி தற்காலிகமா சுயத்தை மறக்க வைக்காது. நிரந்தரமா அகந்தைய அழிச்சு எல்லையற்ற பரம்பொருளோட நம்மளை இணைக்குது.
உலக மது போதை தெளிஞ்சதும் பிரச்சனையை இரட்டிப்பாக்கிடும்.
கரெக்ட். ஆனா மிர்தாத்தோட புரிதல்ங்கிற மது நம்மளோட சின்ன நானுங்கிறதையே அழிச்சு எல்லாத்துலயும் ஒன்னாகவும் ஒண்ணுல எல்லாத்தையும் பார்க்கற பேரானந்த நிலைக்கு கூட்டிட்டு போகுது.
இந்த மாற்றத்துக்கு பசியோடையும் தாகத்தோடையும் இருக்கிறவங்கள அவர் அழைக்கிறார். ஆனா கடைசியில ஒரு வருத்தத்தையும் வெளிப்படுத்துறார். ஒரு காலத்துல ஆன்மீகத்தோட இருப்பிடமா இருந்த மடாலயம் இன்னைக்கு ஒரு வணிக மையமா, ஒரு மது தொழிற்சாலையா மாறிடுச்சுன்னு வருத்தப்படுறார். இது இன்னைக்கும் பொருந்துது. பல ஆன்மீக மையங்களும் இன்னைக்கு வணிக மையங்களா மாறிடுச்சு.
உண்மைதான். அந்த மடாலயம் மக்களோட உழைப்ப சுரண்டி அவங்களுக்கு மயக்கம் தர்ற மதுவை விற்கிற இடமா மாறிடுச்சு. ஆனா மிர்தாத் ஒரு வாக்குறுதி தரார், அதன் பாதை இப்போது சரி செய்யப்பட்டு விட்டதுன்னு சொல்றார். இனி அந்த மடாலயத்துக்கு கொடுப்பவன் இறைவன் மட்டுமே. அவன் யார்கிட்ட இருந்தும் எதையும் திரும்ப பெறதில்ல.
கடைசியா, இப்படிதான் நான் நோவாவுக்கு உபதேசித்தேன், அப்படியே உங்களுக்கும் உபதேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த போதனை காலங்களை கடந்தது, மனிதனோட அடிப்படை பிரச்சனைக்கு இதுதான் தீர்வுங்கிறத உணர்த்துறார்.
மனிதனோட உண்மையான விதி பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்தும் ஸ்வர்க்க நரக இருமையிலிருந்தும் விடுபடுறதுதான்னு முடிக்கிறார். அவர் நம்ம கிட்ட விட்டுட்டு போற கடைசி சிந்தனை ரொம்ப சக்தி வாய்ந்தது, அதே சமயம் மர்மமானதும் கூட.
ஆமா, ஒரு தெய்வீக கொடியோட கிளையான மனிதன் தன்னை தன்னோட புனித பூமியில புதைச்சிக்கும் போது கடவுளாகவே மாறினான்னு சொல்றார்.
இது எப்படி?
ஒரு திராட்சை கொடியோட கிளைய வெட்டி பூமியில நட்டா அது தாய்க்கொடியைப் போலவே வேர்விட்டு வளர்ந்து கனி கொடுக்கும். அது மாதிரி மனிதன் தன் அகந்தையை, தன் தனிப்பட்ட நான்கிற அடையாளத்தை விட்டு தன்னை முழுமையா பிரபஞ்சத்துக்கிட்ட அர்ப்பணிக்கும் போது அவன் தன் தெய்வீக மூலத்தோட மீண்டு ஒன்னாயிடுறான். அவன் அழிஞ்சு போறதில்ல, மாறா விஸ்தாரம் அடைகிறான்.
உயில் பெறுவதற்காக மனிதன் உயிரோடு புதையலாமா? இந்த கேள்வியுடன் உங்களை சிந்தனையில் விட்டு செல்கிறோம்.